வணக்கம். இது வந்து சில பெண்களுக்கு மட்டும் உரிய ஒரு பதிவு. பெண்ணுக்கு பெண்ணே எதிரி கிடையாது. நானும் ஒரு பெண்ணு தான். இன்னொரு பெண்ணை பற்றி நான் குற்றம் சொல்கிறது தப்பு. இருந்தாலும் எல்லோரையும் இல்லை, ஒரு சில பெண்கள் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறை, அதை நான் கையெடுத்து கும்பிட்டே கேட்டுக்கிறேன். என்னென்னா, ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்கிட்ட ஏதோ ஒரு கஷ்டத்தை, அது மாமியார் மருமக, இல்லை மருமக மாமியாரை பற்றியும் இருக்கட்டும், இல்லை தோழிகளை பற்றி கூட இருக்கட்டும், ரொம்ப க்ளோஸாக பழகின என்னை அப்படி கஷ்டப்படுத்திட்டாங்க, ஏதோ ஒரு மனசில் உள்ளதை நிறைய க்ளோ ஃப்ரெண்டுங்க இல்லாதவங்க வந்து யாராவது ஒருத்தர் ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்கன்னா அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் கொட்டணும்னு நினைப்பாங்க. அப்படி மனசில் உள்ளதை சொல்லும்போது அது உறவு சார்ந்து இருக்கலாம், நட்பு சார்ந்து இருக்கலாம், இல்லை பக்கத்து வீடு எதிர் வீடு எது சார்ந்து அவங்களுக்கு ஒரு மன சங்கடம் இருந்தாலும் நம்மளை நம்பி அவங்க அதை சொல்கிறாங்கன்னா நம்ம எவ்வளோ நம்பிக்கைக்குரியவங்களா அவங்களுக்கு இருக்கணும். அது வந்து நீ சம்மந்தப்பட்டவங்கக்கிட்டே போய் சொல்லிடுற, இல்லை மற்றவங்கக்கிட்ட சொல்லி ஒரு கேலி பொருளாக்கி சிரிக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய தப்பு. தப்புங்கிறத விட பாவம் இல்லையா? உங்களை நம்பி தானே சொன்னாங்க. ஒரு சில பெண்கள், இதுக்கு பேர் வந்து கலகம்னு சொல்லுவாங்க. இந்த கலகம் பண்ணுறதை நிறுத்திட்டீங்கன்னா பெண்ணே பெண்ணுக்கு எதிரியாகிறது பாதி குறையும். பெண்ணே பெண்ணுக்கு எதிரி பல க பல கட்டங்கள்ல இருக்கும். ஒரு பெண்ணோட முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு முதல்ல களங்கம் விளைவிக்கிறது, அதெல்லாம் வேற வகை. ஆனால் இந்த கலகம்ங்கிற வகை இருக்கு பாரு, நம்மளை நம்பி தானே அவங்க சொல்றாங்க. அவங்களோட அவருடைய சூழல் என்னன்னு உனக்கு தெரியும், இவருடைய சூழல் உனக்கு என்னன்னு தெரியும். அவங்களுக்கு வேற யாரும் சொல்றதுக்கு கிடைக்கலன்னா உங்களை தேடி சொல்லியிருப்பாங்க. உங்க மேல உள்ள நம்பிக்கை, நீங்க அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கலாம் ஏதோ சில நேரங்கள்ல. அதனால அந்த நம்பி உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியலனாலும் அதை சம்மந்தப்பட்டவங்ககிட்டயே போய் சொல்றது, இல்லை அது ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி பரவி சிரிச்சு ஒரு மாதிரி பண்றது, இது எவ்வளோ பெரிய பாவம் இது. சில பெண்கள் அப்படி செய்யறவங்க அதுல இருந்து மாத்திக்குங்க. எல்லாருக்குமே ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிடுவோம். எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்க முடியாது. இருந்தாலும் எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, அவங்க நம்பிக்கை, அவங்களுடைய நிலை, அதை வந்து நம்ம சம்மந்தப்பட்ட இடத்துலயே சொல்லிடுறோமே, அது எவ்வளோ பெரிய அவங்களுக்கு சங்கடத்தை விளைவிக்கும். நன்றி.